Pudukkottai நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் தற்போது போராட்டக்களம் எப்படி உள்ளது என்பது குறித்து அங்குள்ள செய்தியாளர் அருண்குமாரிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். அருண், பல்வேறு துறை பிரபலங்கள், மாணவர்கள் வருகையால் நெடுவாசல் போராட்டக்களம் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரும் நிலையில் தற்போது அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது?
நிச்சயமாக அனிதா, கடந்த 12 நாட்களாக இந்த போராட்ட களமானது சூடு பிடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் வந்து தற்போது வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதே போல திரைத்துறையினரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தற்போது இந்த பகுதி முழுவதும் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கடந்த 12 நாட்களாக இங்கு எந்த அளவிற்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து எங்களுடைய போராட்டத்தில் விவசாய நிலத்தை காத்து தீர்வோம் என்பதற்காக நெடுவாசல் பகுதி முழுவதும் இந்த பெண்களாகத்தான் காட்சி அளிக்கிறார்கள். ஆண்களுக்கு சமமாக இந்த பெண்களும் தற்போது இந்த போராட்ட களங்களில் காட்சி அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஆண்களை விட அதிக அளவில் பெண்கள் தான் தற்போது இந்த பகுதி முழுக்க நிறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில பார்க்கும்போது பெண்களை பற்றியும் பெண்கள் வந்து இந்த போராட்டத்தில் எந்த அளவுக்கு ஆர்வமாகவும் அது எங்களுடைய நிலத்தை நாங்கள் காத்து தீர்வோம் என்பதற்காக எந்த அளவுக்கு துடிப்போடு இருக்கிறார்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆமா, சொல்லுங்க, இப்போ எப்படி போராட்டம் போயிட்டு இருக்கு? உங்களுடைய போராட்ட குணம் எப்படி இருக்கு?
தீவிரமாக போய்க்கிருக்கு. எங்களுக்கு இந்த பூமியை நாங்கள் மீட்கணும். நாங்கள் எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் எங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி இந்த பூமி. இந்த வெளிநாட்டுக்கார வந்து நாங்கள் இது சுற்றுலா பயணிகள் மாதிரி நாங்களும் விவசாயத்தை பார்க்க போகிறோங்கிற மாதிரி வெளியில் போகிற மாதிரி எங்களை விட்டுறாதீங்க. நம்பி இருக்கிறோம், அவர் எங்களை கைவிட மாட்டாருன்னு நம்பி இருக்கிறோம். பெண்கள்லாம் இந்த இரத்த கண்ணீரோடு இதை பேசுகிறோம், சாதாரணமாக பேசலாம். அண்ணன் தண்ணி இல்லாமல் 15 நாளாக இங்கே கிடக்குறோம். 12 நாளாக மாடு ஆடு கன்று புல் எதையுமே பார்க்காம கிடக்குறோம். நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை மட்டும்தான் கேட்குறோம், எங்கள் பூமியை கேட்குறோம். எங்களை கண்ணை குத்தி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மாதிரி எங்களை விட்டுற வேணாம். கோடிக்கணக்கான பணம் இதில் இருக்குதுன்னா அதை வெளியில் போய் மலைகளிலோ கடலுக்குள்ளேயோ பாலைவனத்துலேயோ அதை பண்ணலாம். எங்களை வந்து எங்கள் வாழ்க்கையே கெடுக்க வேண்டாம். அவர் எங்களை கைவிட மாட்டார்னு நாங்கள் நம்புகிறோம். பெண்கள் முழுமையாக நம்புகிறோம்.
ஆமா, நீங்க சொல்லுங்க, இப்போ எத்தனை நாள் போராட்டங்களை கலந்துகிட்டு இருக்கீங்க? இப்போ உங்க போராட்டத்துல வந்து எந்த அளவுக்கான வந்து ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க? விவசாய நிலங்களுக்கும் இதெல்லாம் வந்து என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க?
விவசாயம் இருந்தால் தான் சார் நம்மளே வந்து வாழ்வாதாரமே வந்து விவசாயத்தை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி வெளிநாட்டில் போய் எல்லாரும் இருந்தாலுமே இங்கே வெளிநாடு வந்து நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. இப்போ சவுதியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 500 கிலோமீட்டர் அவுட்டரில் தான் அது எடுக்கிறான். இப்போ பக்கத்திலே வந்து மண்ணெண்ணெய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஏமாத்திருக்காங்கன்னா அந்த ஏமாத்துறவரை நம்ம மத்திய கவர்மெண்ட்டு கடுமையாக நம்ம மாநில கவர்மெண்ட்டு அதை தண்டிக்கணும். நான் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்கேன். அறந்தாங்கிலேருந்து இன்னும் யாரும் வரலை. வர்றதை தடுக்கிறாங்க, இடையில நுப்பாட்டி தடுக்கிறாங்க. நான் தெரியாமல் பஸ்ஸில் வந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வர சொன்னாங்க, அதோடு நான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து சோனியா மேடமும் வந்திருக்காங்க சென்னையிலேருந்து. நான் பார்த்தேன். நானும் போய் அறந்தாங்கில எல்லார்ட்டையும் சொல்லி எங்கள் முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் உள்ள காதர் மைதீன் இன்னைக்கு சென்னையில் போராடிக்கிட்டு இருக்காரு.
சொல்லுங்க, இப்போ தொடர்ந்து வந்து இந்த போராட்ட களங்களுக்கு எல்லாமே ஒரு திரைத்துறையாக சரி, அது மாதிரி அனைத்து பகுதியிலிருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ இந்த போராட்ட மக்களுடைய குணம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய போராட்ட எண்ணங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்க தொடர்ந்து போராட இருக்கீங்களா அப்படின்னு ஒரு திரைத்துறை சேர்ந்தவங்களா சொல்லுங்க.
திரைத்துறைன்னு சேர்ந்தவங்களாம் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட கருத்து இருக்கும். அதனால திரைத்துறை அப்படின்னு என்னோட துறை திரை தான், அதாவது சினிமால இருந்தா வரேன். பட் அதை மீறி நான் ஒரு தமிழ் உணர்வோடையும் ஒரு நம் விவசாயிகள் நம்மளுக்கு தேவை, அவங்களுக்காக நிறைய இடங்கள்ல இப்போ விஷால் அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணுறது, அவங்களுக்காக ஃபண்டு கலெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி விவசாயிகளுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் அவங்களோட விவசாயம் பண்ணுறதுக்கு நிலைமே இல்லாமல் அவங்கள ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது கண்டிப்பாக நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதுக்காக நம்ம போராடணும், சப்போர்ட் பண்ணணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். இன்கேஸ் அவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை, ஒரு அவங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி எவ்வளோ தூரம் தெரியும் தெரியாது, இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்காகவும் அவங்கள முழுமையாக நாங்கள் சென்னையில் இருந்தாலும் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, விவசாயிகள் இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்காகவும் தான் நாங்கள் ஜல்லிக்கட்டில் போராடின ஒரு கூட்டம் திருப்பி இங்கே வந்திருக்கோம்.
நீங்க சொல்லுங்க, இப்போ அவங்க சொன்ன மாதிரி இப்போ நமக்கு வந்து விவசாயிகள் தெரிஞ்சாலும் விவசாய குலத்துல பிறந்ததான் விவசாயம் செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்றப்போ இந்த அளவுக்கு உணர்வு எப்படி இருக்கு? இந்த போராட்டங்களை எப்படி மேற்கொள்ள இருக்கீங்க? இல்லை, இப்போ விவசாய குடும்பத்துல பிறந்ததுனால நம்ம விவசாயம் செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்றப்போ அந்த விவசாயத்துக்காக இவ்வளவு போராடுறோம் அப்படின்றப்போ எப்படி இருக்கு இந்த மக்களுடைய எழுச்சி அந்த அளவுக்கு?
முன்ன எப்படி இருந்தாங்கன்னு தெரியலங்க. ஆனா இப்போ வந்து எழுச்சி வந்து எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்ப அதிகமாவே நான் பார்க்க முடியுது. என்னன்னா வந்துட்டு யாருமே விட்டு கொடுக்கறதுக்கான மனப்பான்மையில இங்க இல்ல. 2வது பூமின்ற இப்போ விவசாயம் மேலோட மண்ணோட ஒரு பிரச்சனைன்றத மீறி ஒரு பூமியவே சரி முழுமையா நம்ம பறி கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டோன்றனால, அதனால வந்து என்னன்னா மக்களோட எழுச்சி வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. இனி மாணவர்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே இனி அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற நான் முழுமையா நம்புறேன்.
இப்போ ஒரு இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களா இருக்கீங்க அப்படின்றப்போ எப்படி போராட்டம் இருக்கு? உங்களுடைய போராட்ட குணம் எப்படி இருக்கு?
எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து இது போராட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிப்போம். நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த மண்ணும் வேணும், எல்லாமே வேணும் எங்களுக்கு. எங்கள் அப்பா வந்து சாதாரணமாக விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க தான். எங்களை வந்து கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா எல்லாரும் படிக்க வச்சாங்க. விவசாயம் பண்ணி தான் படிக்க வச்சாங்க. அந்த விவசாயம் இருந்ததுனால தான் நாங்களாம் படித்து இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இருக்கிறோம். அதனால வந்து நாங்கள் வந்து போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம் கண்டிப்பாக வந்து.
இங்கே போராட்டம் எப்படி நடக்குது அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் முதற்கொண்டு போராடுறாங்க, தொடர்ந்து போராடிட்டு வர்றாங்க. அதனால நாங்கள் நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். இரவும் பகலும் நாங்கள் போராடுவோம் என்கிறத போராட்டம் நாங்கள் வந்து நிறுத்த மாட்டோம். வந்து எங்களுக்கு மறுபடியும் இந்த மண், இந்த பூமியை எங்களுக்கு மீட்கணும். மறுபடியும் நாங்கள் வந்து எங்களுக்கு சாதாரண.
ஆமா சொல்லுங்க, இப்போ இவ்வளோ அளவான போராட்டம் வந்து நேற்றை விட இன்று வந்து இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு அப்படின்றப்போ உங்களுடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் விவசாயத்தை சார்ந்தவங்க. இந்த ஊரில் இங்கே பிறந்து வளர்ந்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்தவங்க நாங்கள். எங்கள் பாட்டி எங்கள் பாட்டை அனைவரும் இருக்க வரைக்கும் இந்த விவசாயத்துக்காக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மண்ணை உருவாக்கி இருக்கிறோம். சுடுகாடாக இருந்த மண்ணை முதலே எதோ இதாக இருந்த மண்ணை நாங்கள் பாலை பாலைவனமாக உருவாக்கி இருக்கிற இந்த மண்ணு எந்த எதுக்காகவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் சாகு வரை எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்கள் மண்ணை எங்களோட மீட்டு நாங்கள் எடுக்கிற வரைக்கும் போராடுவோம். எங்கள் மண் உயிர் எங்கள் மண்ணுக்காக யாரும் எங்களை இந்த மண்ணை விட்டு பிரிக்க முடியாது.
தொடர்ந்து வந்து இந்த 12வது நாளாக இவருடைய போராட்டமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆனாலும் சரி, எங்களுடைய விவசாய நிலங்களில் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை எடுப்பதற்காக விட மாட்டோம். எங்களுடைய விளைநிலங்களை வந்து பாலைவனமாக ஆக்குவதற்கு எங்கள் உயிர் போனாலும் இதற்கான அனுமதியை வழங்க மாட்டோம் என தெரிவித்திருக்கார்கள். இதை தொடர்ந்து மீண்டும் வந்து தொடர்ந்து ஒரு போராட்டமாக நடைபெற்று வருகிறது. அனிதா.
அருண்குமார், உங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி.